So welcome back G fam. என்னடா இப்படி ஒரு மாதிரியாக தூரமாக உட்காந்துருக்கேன்னு பாருங்களா, ஹைட்டு கம்மியாக இருக்குல்ல, கொய்யால ஏத்துற தலைவாடி போட்டு மேலே. ஸோ எஸ், இப்போ ஹைட்டு கொஞ்சம் ஏறிடுச்சா? இல்லை, இன்னும் ஒரு தலைவாணி ஏற்று. இப்போ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஃப்ரேம் விட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கிராஸில் இருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். எஸ், ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லை, நார்மலான ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஒரு வீடியோ தான். So why no video past 5 days 6 days like 1 week அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டீங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்டு கொஞ்சம் கன்றாவியாக இருக்கும். என்ன சொல்கிறது, யாரு? ஆ வேணாம் வேணாம், நான் வந்து வந்து கொசுவத்தி பற்ற வச்சுக்கிறேன். So yes, so back to the topic. நான் வேறு எங்கே எங்கேயோ டைவேட் ஆகி போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிட்ட கூட வந்துக்கிறேனே. ஸோ எஸ், ஸோ என்ன அப்படின்னா நான் வந்து ஆக்சுவலாக இந்தியா வந்துட்டேன். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டாவில் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்தியா வந்தேன், ஏன் இந்தியா வந்தேன், எப்போ வந்தேன் அப்படின்றது எல்லாமே. ஸோ எந்த ஒரு முன்னேற்பாடுமே இல்லை, சடனாக ஒரு பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்து போனது தான். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டுக்கு டெலிவரி இருக்குது. ஸோ பக்காவாக வந்து நான் போவேன்னு அப்போல்லாம் நான் எதுவுமே எந்த ஒரு மைண்டில் எனக்கு பிளான் அப்படின்றது எதுவுமே வந்து ஆக்சுவலாக கிடையாது. போவோம் அப்படின்ற மாதிரி மட்டும் தான் நான் யோசித்து வச்சுருந்தேன். எப்போனா ரம்ஜானுக்கு அப்புறம் இல்லைனா ரம்ஜானுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ பிள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்துச்சு. ஸோ வந்து நல்லபடியாக டெலிவரி ஆச்சா ஆச்சா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. So yes, delivery was completed successfully, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாயும் குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷனில் இருக்கிறாங்க. ஆஃப்ரினுக்கு மட்டும் அப்பப்போ பெயின் மட்டும் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கு மாத்திரை மருந்து ஓடிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டெலிவரி ஆச்சுல உங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை வர்றதுக்காக. ஸோ நான் சடனாக என்ன பண்ணேன், குழந்தை பிறந்துருச்சு. பிறந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, மைண்டுக்குள்ளே இல்லை பார்த்தாகணும், போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா மொதல் பிள்ளை பிறக்கும்போது தாரியா நம்ம லல்லி வந்து பிறக்கும்போது கபில் கிட்ட நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த ஸ்டோரிலாம் தெரியும். நான் லீவ் கேட்டேன், கொடுக்கல, 6 மாதம் கழிச்சு தான் கொடுத்தாங்க, அப்படி இப்படி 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 பிளா பிளா பிளான்னு. அதுக்கப்புறம் நான் இப்போ யோசித்தேன். அப்போ வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இருந்தோம். அப்போ வந்து இன்னொருத்தங்க அண்டரில் நம்ம இருந்தோம். நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால் ஒரு சந்தோஷத்தை வந்து பகிர்ந்து கொள்ள முடியல, எதுவும் பண்ண முடியல. ஸோ இப்போவும் ஏன் நம்ம அப்படி இருக்கணும்? இப்போ வந்து வெளியே இருக்கேன், ஆப்வியஸ்லி மணி கஷ்டமாக இருக்குது, எல்லாமே இருக்குது போகுதுன்னு சொல்லி எனக்கும் புரியுது. பட் இப்படி இருந்தும் இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் வந்து அடிக்கடி கிடைக்காது நமக்கு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக எத்தனை பேருக்கு இது வந்து வாய்ப்பெலாம் அமைஞ்சிருக்குன்றது தெரியல. ஸோ எனக்கு கிடைச்சிச்சு. பட் இருந்தாலும் நான் டெலிவரி டைமில் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைம் என்னால் முடியலை. அப்புறம் குழந்தை பிறந்து மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்பி அடுத்த ரெண்டாவது நாளில் நான் இங்கே வந்து ரீச் ஆகிட்டேன். ஸோ ரியாத்துலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து ஒரு 9 ஹவர்ஸ் கிட்ட வெயிட்டிங்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி சென்னை. சென்னையில் வந்து கிளைமேட்லாம் ரொம்ப தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப பயமுறுத்துகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்லாம் இதாக இருந்துச்சு. மேகத்தில் பறக்கும்போதே ஐயோ ஐயோ இண்டிகோ ஃப்ளைட்டு ரொம்ப பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஃப்ரீடமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து கபில் கீழே இருந்துட்டோம், நல்லது கெட்டதுக்கு கலந்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது அதை விட்டு இப்போ நம்ம தாண்டி வந்துட்டோம். 10 வருடங்கள் கடந்து 11வது வருடம் நம்ம வந்து ஒரு ஓன் விசா ஃப்ரீ விசாவில் இருந்துக்கிட்டு இப்போ நம்ம பார்க்குறோம். ஒரு வண்டி வச்சுருக்கோம், எல்லாமே பார்த்துருக்குறோம். நம்ம பார்த்து இப்போ வண்டி வச்சு ஓட்டிகிட்ருக்கோம், சம்பாதிக்கிறோம். மணி வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும் காசு. ஸோ இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்லாம் வந்து அடிக்கடி மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எடு டிக்கெட்டாக ஆகிறது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நான் வந்தது தான் இந்தியாவுக்கு. ஸோ இதுதான் ஆக்சுவலாக நடந்தது. மற்றபடி எந்த ஒரு ப்ரீ பிளான்டோ எதுவுமே கிடையாது. டிஷர்ட்டை பார்த்துருப்பீங்க, எல்லாம் அதே தான். அப்படியே ஒரு பேக் எடுத்தேன், போட்டேன் இருக்கிற துணியை ஒரு ஷார்ட் டைமுக்கு தானேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு கிளம்பி வந்துக்கிட்டே இருந்துட்டேன். இதுதான். ஸோ ஸ்டில் அப்படின்னு இன்னமும் இங்கே வீட்டில் இல்லை, அவங்க வீட்டில் தான் இருக்குது. ஸோ மேபி கூட்டிகிட்டு வரலாம், வராமலும் போகலாம். நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ வந்து நான் போய் கூட்டிகிட்டு வந்தாலும் வருவேன். ஸோ இப்போதைக்கு கூட்டிகிட்டு வரல. அவங்க மதர் வீட்டில் டிஸ்சார்ஜ் வந்து முந்தானத்து ஆனாங்க. ஸோ ஒரு நாள் 2 நாள் அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ அப்புறம் போயிட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கு நடுவில் பல குழப்பங்கள், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறைய ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கூட்டிகிட்டு வந்துடுவோம். இப்போது கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 1 மந்த்து என்ன ஏதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆடு வெட்டுற வீடியோலாம் இருக்குது உங்களுக்கு, அடுத்தது அது வரும். ஆடு வெட்டணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் இன்னும் பிள்ளையை பார்க்கல, போயிட்டு பிள்ளையை பார்க்கணும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆம்பளை பொம்பளையா, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்ற டவுட்டு நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ கெஸ் பண்ணுங்கள், எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு. சரியா? இப்போதைக்கு நான் எதுவுமே நான் சொல்லலைப்பா, ஓகேவா? ஸோ ஒரு ஷார்ட் வீடியோவில் முடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நான் இந்தியா வந்ததுக்கான ரீசன் அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கழுவி ஊற்றுவீங்க. இருக்கிற கஷ்டத்தில் ஏன்டா நாங்கள் கமெண்ட் போட்டுட்ருக்குறோம், மணியை சேவ் பண்ணு, மணியை சேவ் பண்ணு, மணியை சேவ் பண்ணுன்னா நீ கிளம்பி ஓடுறியா அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கிற கூட்டங்கள் சொல்லும். இன்னொரு பக்கம் இல்லை ப்ரோ, ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு போயிருந்தால் நல்லா இருந்திருக்குமே, குழந்தை நல்லா ஆகும்னு கொஞ்சம் விளாடும் ஆடும், அப்போ அந்த டைமில் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிற கூட்டம் ஒரு பக்கம். இன்னொருத்தங்க இந்த மாதிரி மூமெண்ட்லாம் எப்பயும் கிடைக்காது ப்ரோ, போங்க ப்ரோ, என்ன ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்லி சப்போர்ட் பண்ணி டிக்கெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்தவங்களும் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் சடனாக இங்கே வந்து இப்படி நிற்கிறேன் அப்படின்னா ஸோ அவங்களோட ஹெல்ப் இல்லாமல் என்னால் பண்ணியிருக்க முடியாது, இங்கே வந்திருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணும்போது டக்குன்னு ஓகே நான் அந்த ஹெல்ப்பை நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்பி அப்புறம் இங்கே வந்தேன். வந்துட்டு பிள்ளையெல்லாம் பார்த்தேன் போனேன். இது வரைக்கும் இன்னும் 2-3 வாட்டி தான் பார்த்துருக்கேன். இன்னொரு முழுசாக ஒரு மணி நேரம் கூட வந்து பிள்ளை கூட வந்து இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. ஆனால் லல்லியை கூட்டிகிட்டு வந்தேன். லல்லியை கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன். அதை வச்சுருந்து 2 நாள் நல்லபடியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி மறுபடியும் விட்டுட்டு வந்தேன். Because ஆடு வெட்டணும். ஆடு வெட்டுறப்போ லல்லி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சேட்டை பண்ணும். அவங்கள சமாளிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதனால மறுபடியும் கொண்டு போய் இப்போ ஆஃப்ரினோட அவங்க வீட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வெட்டிட்டு வந்திருக்கேன் ஜிஃபேம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஆடு எல்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கூட்டிகிட்டு வருவேன். நீங்களும் ஃப்ரீ விசாவில் இருக்கீங்க, உங்களால் நீங்கள் நினச்ச டைமில் வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட அந்த அந்த டைமை மிச்சம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சந்தோஷங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. தாராளமாக டிக்கெட்டை போட்டு வாங்க, வந்து ஃபேமிலியோட சந்தோஷமாக இருங்க. இந்த 10 வருஷத்தில் எனக்கு நிறைய நல்லது கெட்டதெல்லாம் விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போது அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இது இல்லை, அதுக்கான டைம் இது இல்லை. சுற்றி நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. நீ வந்ததே முதல்ல சரியில்லை, எதுக்கடா வேலையை விட்டு வந்த, பொழப்ப பார்க்குறத விட்டுன்னு சொல்லி நிறைய பேரோட கமெண்ட்டை நான் பார்த்தேன். ஸோ சொல்லிட்டு தான் இருக்காங்க. பர்சனலாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களும் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, அந்த ஆர்வம்ங்கிறது எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். அந்த ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த ஆர்வம், அந்த ஆசை, அந்த அந்த இதெல்லாம் மறுபடியும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி தான். ஸோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். விட்ட காசை மறுபடியும் சம்பாரிச்சிக்கலாங்க. போகணுன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு மறுபடியும் வண்டியை டெய்லி ஒரு 2 மணி நேரம் சேர்த்து வச்சு ஓட்டினா சம்பாரிச்சிடலாம். ஆனால் சொல்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. அப்வியஸ்லி அதுவும் வந்து பயங்கர ஒரு கஷ்டமான ஒரு காரியம்தான். பட் பார்த்துக்கலாம், இதெல்லாம் வர்றது போகிறது லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இதனால தான் நான் வந்தேன். ஸோ மறுபடியும் போயிடுவேன். ஆனால் ரிட்டன் எப்போ போகன்றது எனக்கே தெரியல. பட் சீக்கிரமே போயிடலான்னு சொல்லியிருக்கேன். பட் ஆஃபின் கூட இருக்கும்போது ஹெல்த் கண்டிஷன் சரியாக இல்லாமல் இருக்குது, இன்னமும் கொஞ்சம் அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் நீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து டிக்கெட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது என்ன இல்லை அப்படின்பதை. So let's see what is going on. நான் வேறு அப்பப்போ இங்கிலீஷ்ன்ற பேரில் பல்பு வாங்கிட்டு இருக்கேன். இதுதான் ஜிஃபேம் நடந்தது, மற்றபடி வேறு எதுவுமே நடக்கலை. கிளைமேட்லாம் ரொம்ப அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. பட் அந்த புயல்லாம் வந்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதால எனக்கு வந்து ஒரு எந்த இடத்துலையும் அஃபெக்ட் பண்ணல. சவுதியில் இருக்கிற குளிர் கூட இங்கே இல்லை. இங்கே வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்த அன்றைக்கி ஏதோ அப்படியே வேகம் வெயிலே வரல, மறுநாள்லாம் வெயில் அடித்து மறுபடியும் அடித்து வேர்த்து ஊற்றுது, அந்த மாதிரி தான் கண்டிஷனே இருக்குது. எனிவே பார்த்துக்கலாம் எது எது எப்படி என்ன எதுன்னு சொல்லிட்டு. ஸோ பிள்ளையை பார்க்க தான் வந்தேன். எண்ட் ஆஃப் the டே இதுதான். இதை சொல்கிறதுக்கு உனக்கு 8 நிமிஷம் மடா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. பேசணுங்க, 8 நிமிஷம் பேசுனாதான் அங்கங்கே 2-3 ஆடு வரும், அதை வச்சு ஏதோ ஒரு பொழப்பு போட்டலாம். Because அங்கே வண்டி ஓட்டுறதை விட்டுட்டு வந்துட்டேன். இங்கேயாவது வீடியோவாவது போட்டு சம்பாரிச்சு அடுத்த மாதத்துலாவது நான் ஓட்டணும்ல பொழப்ப. பாருங்க, ஏற்கனவே 7 நாள் கிட்ட 6 நாள் கிட்ட வீடியோ போடலை. இதெல்லாம் நான் கவர் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டால் ஒரு 1000 ரூபாய், 1500 ரூபாய், 1300 ரூபாய், 1200 இல்லை 1000, 800, 900 கிடைக்கும். அதாவது கிடைக்கட்டுமே, ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குப்பா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆடு வரும், கொஞ்சம் காசு சேர்த்து வரும். அதை மட்டும் பண்ண மாட்டீங்களா, உடனே ஸ்கிப் பண்ணிடுவீங்க. எஸ், நானுமே இருந்தால் அந்த இடத்துல அதான் பண்ணுவேன், யாரையும் தப்பு சொல்லலை. ஓகே ஜெய் மேம், ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கொஞ்ச நாளைக்கு இந்தியா vlog தான் வரும். பிடிக்குன்றவங்க பாருங்கள். இல்லை நான் சவுதி vlog தான் பார்ப்பேன்னு நினச்சிங்கன்னா நான் சவுதி போனதுக்கப்புறம் மறுபடியும் நான் போட ஆரம்பிப்பேன், அப்போ பாருங்கள். ஓகேவா? அது வரைக்கும் டாடா, பாய் பாய். நிறைய பேர் ப்ரே பண்ணீங்க, thank you so much. Love you all G fam, bye.